விருதுநகர் நகராட்சியில் குடிநீர் பட்டுப்பாடு மற்றும் சுகாதார சீர்கேடு தொடர்பாக நகர்மன்ற கூட்டத்தில் உறுப்பினர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நகர்மன்ற தலைவர் மாதவன் தலைமையில் நடைபெற்ற அவசர கூட்டத்தில் வார்டுகளில் ஏழு முதல் எட்டு நாட்களுக்கு ஒருமுறை மட்டுமே குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதாக உறுப்பினர்கள் முத்துராமல், உமாராணி உள்ளிட்டோர் புகார் தெரிவித்தனர். இதற்கு பதிலளித்த பொறியாளர், குடிநீர் வடிகால் வாரியத்துடன் இணைந்து இப்பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என உறுதியளித்தார். தொடர்ந்து பேசிய உறுப்பினர்கள், நகரில் குப்பைகள் தேங்கி சுகாதார பணிகள் முடங்கியுள்ளதாக அதிருப்தி தெரிவித்தனர். மேலும், நகரின் முக்கிய பகுதிகளில் பாதாள சாக்கடை திட்டம் முழுமையடையவில்லை என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த அதிகாரிகள், விடுபட்ட பகுதிகளில் ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு பாதாள சாக்கடை பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என தெரிவித்தனர். அனைத்து வார்டுகளிலும் நேரடியாக ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என தலைவர் மாதவன் உறுதியளித்ததை அடுத்து கூட்டம் நிறைவடைந்தது.
ரோடு போடும்போது
கேரக்கடை ரோடு அடுத்த வருஷம் போடுவோம், நல்லா இருக்கு.
அடுத்த வருஷமா
அதை விட மோசமான பகுதியெல்லாம் இருக்கு, அதை போய் போட்டுக்கிடுவோம். ரைட்டா?
இதுக்கு மேல காமிக்கிட்டா எந்தெந்த ரோடு நீங்க நோண்டின்னு சொல்லி இருங்க, நீங்க நான் சொல்லக்கூடாது, நான் சொல்றேன் கேளுங்க.
ரைட்டு. உங்க ரோடை விட நான் சொல்றேன் கேளுங்க, உங்களுக்கு வருஷத்துல உங்க பகுதி அதிகமா போட்டிருக்கு.
இருங்க, இருங்க, இது வரைக்கும் இருங்க. நீங்க வந்து மீட்டிங் முடிஞ்சா ரெக்கார்டை காமிக்கிறேன், எந்தெந்த ரோடு போட்டுருக்குன்னு சொல்லி. நீங்க நான் திருப்பி கேட்கறேன், அன்னைக்கு கூட கேட்டுருக்கீங்க, எந்தெந்த ரோடு போட்டுருக்குன்னு தெரியும் எனக்கு. நான் வந்து யாரும் சொல்ல விரும்பல, ஒரு மனசு கஷ்டப்படும்.
ரோடு
இருங்க, நீ இதே இது வேற இடத்துல போட்டீங்களா? நான் திருப்பி கேட்டுருக்கிறேன், அவர் வந்து மிச்சம் இருக்கு அப்படின்னு அவர் கூட்டம் செஞ்சுட்டான்னு சொல்றீங்க. கேட்டோம்னா
தலைவா, உங்களோட ரோடு போடுறீங்க, உள்ள போட்டவங்களோ அப்ப அகமதார என்ன பாவம் செஞ்சுச்சு? தோண்டி போட்டீங்க, அதிகமா முத்துலட்சுமி ஏரியாவே ரோடு போட்டு மாணிக்கமாக போடவே இல்லையே. மாணிக்கமாக போட்டப்பெல்லாம் போடவே இல்லை. அகமது பேருக்கு தோண்டி போட்டதோட சரி, அப்படியே கிடக்கு. அந்த ரோடு ரொம்ப மோசமா இருக்கு. முத்துலட்சுமி டாக்டர் முத்துலட்சுமி ஆஸ்பத்திரி பக்கத்துல ஃபுல்லா பேஸ் ஒர்க் அப்படியே கிடக்கு. அதே மாதிரி லைப்ரரி கிட்ட பாத்தீங்கன்னா பேஸ் ஒர்க் அப்படியே கிடக்கு.
இப்போ ஒவ்வொரு வார்டுலையும் வந்து டேமேஜ் லிஸ்ட்டை கொடுங்க.
தோண்டி போட்டதோட நாங்க.
அதில் நாங்கள் ப்ரொப்போஸ் அனுப்புகிறோம். சாங்ஷன் கண்டிப்பாக பண்ணலாம்.
எனக்கு நாலு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ப்ரொப்போஸ் அனுப்புனாங்க, நீங்கள்.
வந்ததுலேருந்து போக்குவரத்து நோண்டி தோ நாசமாக போட்டு போனதை இன்னும் அதை சரி பார்க்கல.